ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பார்த்து பேச போகிறோம். அது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாஜிக்கான விஷயம் எப்போவுமே இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து சண்டை போட்டுக்கிறாங்கன்னா நாளைக்கு கூடிப்பாங்க, நாளான்னைக்கு சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அடுத்த நாள் கூடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பொதுவான விஷயங்கள் ஒரு சண்டை நடக்குது, சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் மூணாவது மனிதர்கள் எப்போவுமே உள்ளே போயிட்டு எந்த விஷயத்துலையுமே நம்ம பேசக்கூடாது. அப்படி ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னே பேச போனோம்னா அது நல்லதாக கெட்டதாக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பலனை தான் நமக்கு ரிட்டன் வரும். இப்போ அவங்க வந்து உதாரணத்துக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சந்தோஷமான விஷயங்களை நம்ம வந்து கலந்து பேசிக்கிட்டு குடும்பத்தில் என்ன மாதிரி மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம், அதில் தப்பு கிடையாது. அதே சேம் டைம் அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் மேலே தவறுன்னே உங்களுக்கு தெரியாது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போயிட்டு முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி முண்டிக்கிட்டு போயிட்டு ஹஸ்பண்ட் மேலே தப்பா இல்லை கணவன் ஒய்ஃப் மேலே தப்பான்னு சொல்லி என்னன்னே தெரிஞ்சிக்காமல் நீங்கள் போய் ஹஸ்பண்டையோ இல்லை ஒய்ஃபையோ வந்து ஏங்க இப்படி பண்ணுறீங்க, என்னத்துங்க சண்டை போடுறீங்க, இந்தமாதிரி சண்டை போட்டிங்கன்னா நாளைக்கு ஊரில் உள்ளவங்களாம் என்ன பேசுவாங்க, இந்தமாரி பண்ணுறீங்களே இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுவா பார்க்குறதுக்கு இப்போ சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க அடுத்த செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை டக்குன்னு யதார்த்தமாக அது தெரிஞ்சு விடுறாங்களா இல்லை தெரியாமல் விடுறாங்களான்னு தெரியாது, டக்குன்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லுவாங்க, நீ யாரா இதை வந்து கேட்குறதுக்கு போடா கூந்தலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தமாரி விஷயங்கள்லாம் நிறையாவுக்கு நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம வந்து பார்க்கணும். அதுக்காக அவங்க விஷயத்தில் என்றைக்கும் தலையிடக்கூடாது. இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற வேண்டிய அட்வைஸ்.